ஒரு மாதத்தில் ஒன்றிணைவார்கள் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நம்பிக்கை. சென்னையில் உறவினர் திருமணத்தில் பங்கேற்க கோவை விமான நிலையம் வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது அவர் பேசும்போது இபிஎஸ்க்கு கொடுத்த கெடுவில் 2 நாட்களே உள்ளதாக செய்தியாளர்களின் கேள்விக்கு எல்லாம் நன்மைக்கே என பதில் அளித்தார். ஓபிஎஸ் டிடிவி கட்சி ஆதரவாளர்கள் செங்கோட்டையனை சந்தித்து வருவது தொடர்பான கேள்விக்கு தன்னை பொறுத்தவரை இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் இணைய வேண்டும், வெற்றி என்ற இலக்கு அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் தன்னுடைய முழு ஆசை என தெரிவித்தார். மீண்டும் செல்வீர்களா என்ற கேள்விக்கு தான் தற்போது திருமணத்திற்கு செல்வதாக பதிலளித்த செங்கோட்டையனிடம் எப்போது அதிமுகவில் ஒன்றிணைவார்கள் என்ற கேள்விக்கு ஒரு மாதத்தில் இணைவார்கள் என்ற நம்பிக்கை தெரிவித்தார்.
என்னை பொறுத்தவரையிலும்
மைக்கெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் இணைய வேண்டும். வெற்றி என்ற இலக்கை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய முழு முழு ஆசை.
மறுபடியும் நீங்க
நானே ஏப்ப அவரு கல்யாணத்துக்கு போன சொன்னா அப்புறம் அதுக்குள்ள
அண்ணா, இப்ப மறுபடியும் டெல்லி போறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்காண்ணா?
ஏன் நீங்க ஏதோ ஒண்ணு இல்ல ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சு ஏதோ ஒண்ணு விட்டீங்க. அப்படி
இல்ல, மறுபடியும் டெல்லி போறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குன்னா எப்ப இவங்க இணைவாங்கன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு?
ஒரு மாசத்துல இணைவாங்க நம்பிக்கை இருக்கு.
எல்லாரும் ஓகே அண்ணா.